Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது. அப்பா, உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை இந்த வேளையிலும் உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமர பண்ணி உம்முடைய திருநாமத்தை உயர்த்தும்படியாய் உம்முடைய பிரசன்னத்தை உணரும்படியாய் பாக்கியம் பண்ணி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. காலை தோறும் புதியதா இருக்கிற உம்முடைய கிருபைகள் எங்களை புதியதாக்குகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அக்கினி துருடுகளினாலே தொட்டு எங்களை பரிசுத்தமுள்ளவராக்குறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அதனாலே நாங்கள் உணர்ந்து செபிக்க, உற்சாகமாய் செபிக்க, ஊக்கமாய் செபிக்க, கருத்தாய் செபிக்க, காருண்யத்தோடு செபிக்க தேவரீர் கிருபை பண்ணுவீராக. ஜெபிக்கிற இந்த வேளை முழுவதும் உம்முடைய வல்லமையின் பிரசன்னம் நிறைந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, சீனாய் மலையில காணப்பட்டிருந்த பிரசன்னம், ஒரேபு மலையில காணப்பட்டிருந்த பிரசன்னம், தாபூர் மலையிலே காணப்பட்டிருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம், உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்டிருந்த பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், செங்கடலை பிளந்த பிரசன்னம், யோர்தானை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே, மேல் வீட்டறையின் பிரசன்னம் ஆண்டவரே, இந்த வேளையிலும் எங்களை நிறைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அந்த பிரசன்ன நிறைவினாலும் ஆண்டவரே, பரிசுத்த உள்ளத்தோடும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளை குறித்தும் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையில மேன்மையை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. வேலையில உற்சாகத்தை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்பதும் ஆண்டவரே, சத்தியமுள்ள மார்க்கத்திலே இருக்கிறோம் என்பதினாலும் ஆண்டவரே, அப்பா நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அருமையான பிள்ளைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. தாரமான மனைவியருக்காய் நன்றி ஆண்டவரே. அருமையான பெற்றோருக்காய் நன்றி ஆண்டவரே.
உடன் பிறப்புகளுக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா எல்லோருக்குமாய் சுற்றி இருக்கிற அனைவருக்குமாய் ஆண்டவரே அப்பா நன்றி செலுத்துகிறோம். தேசத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இப்படி தேவரீர் எங்களை நன்மைகளினாலே சூடிக்கொள்ளுகிறதினாலே உமக்கு நன்றி அப்பா. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் ஆண்டவரே. வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் அப்பா, ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் கரம் என் மேல இருக்குது, அதனாலே நாங்கள் கடுகளவும் பயப்படுகிறது இல்லை ஆண்டவரே. எங்களை ஏந்திடுவீர், எங்களை தாங்கிடுவீர், எங்களை இறுதி வரை நடத்திடுவீர் ஆண்டவரே. அப்பா நீர் தாமே எங்களுக்கு சகலமுமாய் இருந்து ஆண்டவரே எங்களை அபரிமிதமாய் நடத்துகிறதினாலே உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கரம் எம் மேலங்க, கடுகளவும் பயம் இல்லைங்க. ஆமென். கர்த்தர் கரம் எம் மேலங்க, கடுகளவும் பயம் இல்லைங்க. ஏந்திடுவார், என்னை தாங்குகிறீர், இறுதி வரை நடத்துகிறீர். ஏந்திடுவீர், தாங்குகிறீர், இறுதி வரை நடத்துகிறீர். கர்த்தர் கரம் என் மேலதான், கடுகளவும் எனக்கு பயமில்லதான். கர்த்தர் கரம் என் மேலதான், கடுகளவும் பயமில்லதான். ஊட்டுகிறீர், தாளாட்டுகிறீர், எதிரி வந்தால் ஏத்துகிறீர். ஊட்டுகிறீர், தாளாட்டுகிறீர், இரத்தத்தாலே கழுவுகிறீர். கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவும் பயமில்லைங்க. ஆமென். கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவும் பயமில்லைங்க. அணைக்கின்றீர், அரவணைக்கின்றீர், அள்ளி அள்ளி முத்தம் கொடுக்கின்றீர். அணைக்கின்றீர், அரவணைக்கின்றீர், அள்ளி அள்ளி முத்தம் கொடுக்கின்றீர். கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவும் பயமில்லைங்க. ஆமென். கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவும் பயமில்லைங்க. இரத்தத்தாலே கழுவுகிறீர், ரட்சிப்பாலே எங்களை உடுத்துகிறீர். இரத்தத்தாலே கழுவுகிறீங்க, ரட்சிப்பாலே எங்களை உடுத்துறீங்க. கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவும் ஆமென் பயமில்லைங்க. ஆமென். கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவும் பயமில்லைங்க. தாலாட்டுகிறீர், சீராட்டுகிறீர், வாலாக்காமல் எங்களை தலையாக்குகிறீர். வாலா தாலாட்டுகிறீர், சீராட்டுகிறீர், வாலாக்காமல் தலையாட்டுகிறீர். கர்த்தர் கரம் எங்கேலங்க, கடுகளவும் பயமில்லைங்க. ஆமென். கர்த்தர் கரம் எம்மேலங்க, கடுகளவும் பயமில்லைங்க. பறித்து கொள்ள முடியாதையா ஒருவராலும், ஆமென் முடியாதையா. பறித்து கொள்ள ஆமென் முடியாதையா ஒருவராலும், ஆமென் முடியாதையா. கர்த்தர் கரம் ஆமென் எம்மேலங்க, அவன் கடுகளவும் ஆமென் பயமில்லைங்க. அவன் கர்த்தர் கரம் எம்மேலங்க, கடுகளவும் ஆமென் பயமில்லைங்க. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. உம்முடைய கரம் என் மேல இருக்கிறதினாலே ஆண்டவரே நான் யாருக்கும் பயப்படாதபடி இருக்கிறேன் என்பது ஆண்டவரே உமக்கு நிச்சயமாய் தெரிந்திருக்கிறது ஆண்டவரே. அப்பா நீர் எனக்குள்ள இருக்கிறீங்கன்றதுனால நான் யாருக்கும் பயப்படுகிறதில்லை ஆண்டவரே. அப்பா நீர் என்னை நன்றாய் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே, என்னை முற்றிலுமாய் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா நீர் என்னை முழுவதுமாய் அறிந்திருக்கிறதினாலே ஆண்டவரே, உன்னதத்தின் ஆவியினாலே எங்களை மூடி இருக்கிறதினாலே ஆண்டவரே அப்பா துணிச்சலாய் இருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை ஏந்துகிறீங்க ஆண்டவரே, எங்களை தாங்குகிறீங்க ஆண்டவரே, எங்களை இறுதி வரை நடத்துகிறீங்க ஆண்டவரே, எங்களுக்கு ஊட்டுகிறீங்க ஆண்டவரே, எங்களை தாலாட்டுகிறீங்க ஆண்டவரே, எங்களுடைய எதிரிகளை விரட்டி அடிக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை அணைக்கிறீங்க ஆண்டவரே, அரவணைக்கிறீங்க ஆண்டவரே, எங்களை அள்ளி அள்ளி முத்தம் தருகிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களை உம்முடைய ரத்தத்தினாலே கழுவுகிறீங்க ஆண்டவரே, உங்களுடைய ரட்சிப்பாலே உடுத்துகிறீங்க ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை தாலாட்டுகிறீங்க, எங்களை சீராட்டுகிறீங்க ஆண்டவரே, எங்களை வாலாக்காமல் தலையாக்குகிறீங்க ஆண்டவரே. யாரும் பறித்து கொள்ள முடியாதபடிக்கான ஆண்டவரே சுதந்திரத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீங்க ஆண்டவரே. யாரும் படித்து பறித்து கொள்ள முடியாதபடிக்கான சுதந்திரத்தை ஆண்டவரே எங்களுக்கு நீங்க தந்திருக்கிறீங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட். ஏந்துகிறீங்க, தாலாட்டுகிறீங்க, இறுதி வரை எங்களை நடத்துறீங்க. ஏந்துறீங்க, தாலா தாங்குறீங்க, இறுதி வரை எங்களை நடத்துறீங்க. ஊட்டுறீங்க, தாலாட்டுறீங்க, எதிரி வந்தால் எத்துறீங்க, அணைக்கிறீங்க, அள்ளி அணைக்கிறீங்க, அள்ளி அள்ளி முத்தம் கொடுக்கிறீங்க, இரத்தத்தாலே கழுவுகிறீங்க, ரட்சிப்பாலே எங்களை உடுத்துகிறீங்க, இரத்தத்தாலே எங்களை கழுவுறீங்க, ரட்சிப்பினால் எங்களை உடுத்துறீங்க, தாலாட்டுகிறீர், எங்களை சீராட்டுகிறீர், வாலாக்காமல் எங்களை தலையாக்குகிறீர், தாலாட்டுகிறீர், எங்களை சீராட்டுகிறீர், வாலாக்காமல் எங்களை தலையாக்குகிறீர். பறித்து கொள்ள ஆமென் முடியாதையா, ஒருவனாலும் முடியாதையா, எங்களிடத்திலிருந்து உங்களை பறித்து கொள்ள முடியாதையா, ஒருவராலும் ஆமென் முடியாதையா. ஏந்துகிறீங்க, தாலாட்டுகிறீங்க, இறுதி வரை எங்களை நடத்துகிறீங்க, ஏந்துகிறீங்க, தாலாட்டுகிறீங்க, இறுதி வரை எங்களை நடத்துகிறீங்க, ஊட்டுகிறீங்க, தாலாட்டுகிறீங்க, எதிரி வந்தால் அவர்களை எத்து விடுறீங்க, ஊட்டுகிறீங்க, தாலாட்டுகிறீங்க, ஆமென். எதிரி வந்தால் அவர்களை எத்தி விடுகிறீங்க, அணைக்கின்றீங்க, அரவணைக்கின்றீங்க, அள்ளி அள்ளி முத்தம் கொடுக்கிறீங்க. ஆமென் ஆண்டவரே அப்பா, எஸ் லார்ட், அணைக்கிறீங்க, அரவணைக்கிறீங்க, அள்ளி அள்ளி முத்தம் கொடுக்கிறீங்க, ரத்தத்தாலே அவன் கழுவுறீங்க, ரட்சிப்பினாலே எங்களை உடுத்துறீங்க, ரத்தத்தாலே எங்களை கழுவுகிறீங்க, ரட்சிப்பினாலே எங்களை உடுத்துகிறீங்க, தாலாட்டுகிறீங்க, எங்களை சீராட்டுகிறீங்க, வாலாக்காமல் எங்களை தலையாக்குகிறீங்க. கர்த்தர் கரம் என் மேலதான், கடுகளவும் அதனால பயம் இல்லதான். கர்த்தர் கரம் என் மேலதான், அதனால் கடுகளவும் நாங்க பயப்படுறதில்ல. கர்த்தர் கரம் என் மேலங்க, தைரியமாக நாங்க இருக்கிறோமே. கர்த்தர் கரம் என்னுள்ளங்க, அதனாலே திடமாயிருக்கிறோம். ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி, மேலானவரே நன்றி, மதுரமானவரே நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. சகலத்திற்கும் மேலாய் சர்வ வல்லவராய் நீர் எங்களை நடத்தி இருக்கிறதினாலே நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், ஆமென் அப்பா. சைரசுக்கு ஆண்டவர் திருப்பொழிவு செய்துள்ளார். பிற இனத்தாரை அவர் முன் அடிபணியச் செய்வார். அரசர்களை அவர் முன் ஆற்றல் இழக்கச் செய்வார். கோட்டை வாயில்களை அவர் முன் பூட்டியிராது திறந்திருக்கச் செய்வார். அவரது வலக்கையை உறுதியாக பற்றி பிடித்துள்ளார். ஆண்டவர் கூறுவது இதுவே, நான் உனக்கு முன்னே சென்று குன்றுகளை சமப்படுத்துவேன். செப்பு கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை தகர்ப்பேன். இருளில் மறைத்து வைத்த கருவூலங்களையும் மறைவிடங்களில் ஒளித்து வைத்த புதையல்களையும் நான் உனக்கு தருவேன். பெயர் சொல்லி உன்னை அழைத்த இஸ்ராயேலின் கடவுளாகிய ஆண்டவர் நானே என்பதை நீ அறியும்படி இதை செய்வேன். ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரை இறைவாக்கினர் மூலமாக ஆண்டவரே அப்பா சைரஸுக்கு தந்த வாக்குறுதிகளை ஆண்டவரை நாங்கள் எங்களுக்கென பற்றி பிடித்துக் கொள்ளுகிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா நீர் எங்களை திருப்பொழிவு செய்திருக்கிறீங்க ஆண்டவரே. தேவரீர் எங்களை திருப்பொழிவு செய்திருக்கிறீங்க அப்பா. நீர் எங்களை திருப்பொழிவு செய்திருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களுடைய தாயின் கருவிலே நாங்கள் உருவாகிறதற்கு முன்பதாகவே ஆண்டவரே எங்களுடைய க உம்முடைய கண்கள் எங்களை கண்டிருந்து ஆண்டவரே அது எங்களை திருப்பொழிவு செய்திருக்கிறது ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி. ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா, நன்றி. ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா, நன்றி. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, yes Lord. நன்றி ஆண்டவரே. நீர் எங்களை திருப்பொழிவு செய்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட். சகலரையும் எங்கள் முன்பதாக அடிபணிய பண்ணி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு இங்கே அடிபணிய பண்ணுகிறது என்பது ஆண்டவரே எங்களுக்கு அடிமையாக அல்ல ஆண்டவரே, எங்களுக்கு ஏற்ற விதமாய் நடக்கிறது என்பதனை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட். எங்களுக்கு ஏற்ற விதமாய் ஆண்டவரே அப்பா நீர் சகலத்தையும் உண்டாக்கி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு எதிராய் நிற்கிறவர்களுடைய ஆற்றலை இழக்க பண்ணுகிறீங்க ஆண்டவரே. அப்பா மூடி இருக்கிற வாசல்களை எல்லாம் நீங்க திறக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுடைய கரத்தை வலது கரத்தால பிடித்திருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு முன்பே சென்று ஆண்டவரே எல்லா குன்றுகளையும் சமமாக்குகிறீங்க ஆண்டவரே. செப்பு கதவுகளை உடைத்து ஆண்டவரே, இருப்பு தாழ்பாள்களை தகர்த்து ஆண்டவரே. அப்பா இருளிலே மறைத்து வைத்திருக்கிற கருவூலங்களையும் ஆண்டவரே, மடைவிலே ஒடித்து வைத்திருக்கிற புதையல்களையும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு தருகிறதினாலே நன்றி ஆண்டவரே.
மறைத்து வைக்கப்பட்ட கருவூலங்கள் ஆண்டவரே, இருளிலே புதைக்கப்பட்ட புதையல்கள் ஆண்டவரே, இதோ இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே செப்பு கதவுகளை உடைத்து ஆண்டவரே, இருப்பு தாழ்பாள்களை தகர்த்து ஆண்டவரே, அப்பா நீர் எங்களுக்கு காண்பித்து தருகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு காண்பித்து தருகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. ராஜா நீர் எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. ராஜா நீர் எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. எங்களை திருப்பொழிவு செய்து ஆண்டவரே, எங்களுக்கு முன்பாய் இருக்கிற அனைத்தையும் சமதளமாக்கி ஆண்டவரே, எங்களை மிகுந்த நேரிய பாதையில நீங்க நடத்தி இருக்கிறதினாலே ஆண்டவரே நன்றி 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 ஆண்டவரே. நீரே எங்களுடைய தேவன் என்று நாங்கள் அறிந்து கொள்ளும்படியாய் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு மிகவும் நேர்த்தியாய் காரியங்களை செய்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி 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 ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. சர்வ வல்லவரே, நீரே எங்களுக்கூட இருந்து ஆண்டவரே இந்த நாளிலும் ஆண்டவரே அருமையான பாடலையும் ஆண்டவரே அதனினும் மேலான வசனத்தையும் தந்து ஆண்டவரே இந்த நாளை ஆண்டவரே நீங்க மனரம்யமாய் மாற்றி இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதிக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசிர்வதிக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் ஆண்டவரே எங்களை ஆசிர்வதிக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை ஆசிர்வதிக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களை ஆசிர்வதிக்கிறதினாலே நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. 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 Yes Lord, yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. இருளிலே மறைக்கப்பட்ட கருவூலங்கள் ஆண்டவரே, மறைவிடங்களிலே ஒளிக்கப்பட்ட புதையல்களை ஆண்டவரே நீர் எங்களுக்கு பெயர் சொல்லி அழைத்து தருகிறதினாலே நன்றி ஆண்டவரே. அப்பா செப்பு கதவுகளை உடைத்து ஆண்டவரே, இருப்பு தாழ்பாள்களை தகர்த்து ஆண்டவரே, எஸ் சகலவற்றையும் ஆண்டவரை செம்மையாக்கி நீர் எங்களை நடத்துகிறதினாலே உங்களுக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். எஸ் லார்ட், நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தாரமாய் தரப்பட்டிருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, எங்களுடைய உடன் பிறப்புகள் ஆண்டவரே, அப்பா நீங்க அனைவர் மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம்.
நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே நீங்க தந்து விட்டதினாலே உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே அப்பா எங்கள் எங்களுடைய நண்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அறிந்த தெரிந்தவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் உழைப்பாளர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளிலும் பார்க்கிற சந்திக்கிற நபர்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவர் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரை ஒவ்வொருவர் மேலும் நீங்க வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். சபையை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். வழிகாட்டுகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். ஏனைய கூடுகைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். அதை வழிகாட்டுகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். தேவரீர் தாமே ஆண்டவரை அனைவர் மேலும் ஆண்டவரை குறிப்பா எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன் மாரை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். தேவரீர் ஆண்டவரை அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா நாங்கள் அவர்களுக்காய் தினமும் ஜெபிக்கிறோம் என்று நம்பிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா எங்களுக்கு தினமும் ஜெபிக்கிற பிள்ளைகள் எல்லாரும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே ஆண்டவரே இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே அவர்கள் எண்ணங்கள் யாவற்றையும் நிறைவாக்கி வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவாக்கி ஆண்டவரே இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே அவர்கள் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே தேவரீர் ஆண்டவரே சகலரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. நாங்கள் தங்கியிருக்கிற தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம். சொந்த தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம். அந்நிய தேசங்களையும் பிள்ளைகள் படிக்கிற தேசங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம். அதனை ஆளுகை செய்கிற பிள்ளைகள், அங்கே ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள், அங்கே தங்கி தாபரிக்கிற அனைத்து பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் அனைவர் மீதும் அப்பா உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரை உண்டு பண்ணி இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரை. அப்படியே நீங்க செய்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய ரட்சிப்பு உண்டாகி இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேசத்தின் மீதும் ஜன கூட்டத்தின் மீதும் ஆண்டவரே தேவரீர் சகலரையும் நிலைநிறுத்துகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஆவியினாலும் ஆண்டவரே அந்யோன்யத்தினாலும் அவர்களை நிறைத்து விடுகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நீங்க அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள் அப்பா, கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் என அனைத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே ஆண்டவரே அவர்கள் மீது அப்பா உம்முடைய வல்ல கிருபையினாலே ஆண்டவரை இறங்குவீராக. அவர்கள் படிக்கிற இடங்கள், தங்கி படிக்கிற வகுப்பறைகள், போகிற இடங்கள், வருகிற இடங்கள், அவர்களுக்கு படித்து கொடுக்கிறவர்கள், கூட படிக்கிறவர்கள், உறுதுணையா இருக்கிறவர்கள் என அனைவர் மீதும் ஆண்டவர் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே அந்த இடங்களின் மீது நீங்க வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளும் ஆண்டவரே தேவரீர் ஆண்டவரே அற்புதத்தின் நாளாய், அதிசயத்தின் நாளாய், மகிமையின் நாளாய், மாட்சிமையின் நாளாய், குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், ஆர்ப்பரிப்பின் நாளாய், அர்ப்பணிப்பின் நாளாய் தேவரீர் மாற்றியிருக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாள் செழிப்பின் நாளாய், வருமானத்தின் நாளாய், உன்னதத்தின் ஆவியை உணர்கிற நாளாய் ஆண்டவரே மகிமையும் மேன்மையும் உண்டாகுகிற நாளாய் இந்த நாளை நீங்க மாற்றி இருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ராஜா. இந்த நாள் நீங்க ஆசீர்வதிக்கிறதினாலே ஆண்டவரே மனரம்யமாய் மாறி ஆண்டவரே வீட்டிற்கு திரும்பி வருகிற பொழுது ஆண்டவரே மிக மனரம்யத்தோடு திரும்பி வரவும் ஆண்டவரே. மீண்டும் ஆண்டவரே நல்ல நித்திரை உண்டாகி நாளை காலை எழும்பி உம்மை ஆரவாரத்தோடு ஆராதிக்கிற கிருபை நீங்க தந்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.